ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது என்ன வீடியோனா, ஒரு சாட்டர்டே ஈவினிங் போல் அப்படியே சும்மா ஒரு வாக் போயிட்டு அப்படியே வெளியே சாப்பிட்டுட்டு வரலான்னு தான் கிளம்பியாச்சு. பொண்ணு சொன்னிச்சு, அம்மா சப்வே சாப்பிடணுன்னு. சரி, அவள் டியூஷன் முடிச்சு நேராக அங்கே வந்துடுறேம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்துடுங்க, போய் சாப்பிட்டுட்டு வந்துடலான்னு. பக்கத்தில் தான் நடந்து போயிடலாம். ஒரு கம்யூனிட்டி சென்டர் இருக்குது, அங்கே வந்து சாப்பாட்டு கடையெல்லாம் நிறையா இருக்குது. அதில் இது சப்வேயும் இருக்குது, சப்வேயும் இருக்குது. ஸோ வாங்க போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கீழே ப்ளே கிரவுண்ட்லாம் இருக்குங்க. இது எங்கள் வீடு, எங்கள் வீட்டோட வட்டாரம், எங்கள் வட்டாரம், நாங்கள் குடியிருக்கிற வட்டாரம். அதை நீங்களும் பாருங்கள், எங்கள் வட்டாரம் எப்படி இருக்குன்னு. வீட்டிலேருந்து வந்தால் லிஃப்ட்டு பக்கத்துலேயே. ஸோ இறங்கி கீழே போயிட்டு இதுதான் எங்களோட வீட்டோட கீழ்த்தளம்னு சொல்லுவாங்கள்ல, இது. இது வந்து சின்ன ஃபங்க்ஷன் ஹாலு. ஏதாவது பிறந்த நாள் ஒரு 50 பேரை வச்சு செய்கிறோம்னா இந்த ஃபங்க்ஷன் ஹாலை புக் பண்ணிக்கிடுவோம். அப்படியே நடந்து போனால் இது வந்து ஷெல்டரு. பஸ் ஸ்டாப்லேருந்து மழை பெஞ்சாலும் நனையாமல் வீட்டுக்கு வந்துடலாம், அந்த மாதிரி ஷெல்டர் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து வயசானவங்களாம் நடந்துட்டு ரெஸ்ட் பண்ணுறதுக்காக நாற்காலியெல்லாம் கட்டி போட்டிருக்காங்க. இது வந்து பேட்மிண்டன் விளாட்றதுக்கு செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எல்லா வசதியும் வீட்டுக்கு கீழேயே இருக்குங்க, எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நடந்து நானும் என் வீட்டுக்காரரும் பேசிக்கிட்டே நடந்து போனோம். எங்கள் சின்ன பிள்ளை, என்னோடய சின்ன பிள்ளையில நான் என்னென்ன அநியாயம் பண்ணினேன், அப்பாக்கிட்ட கேட்காம காசு எடுத்துகிட்டு போய் படம் பார்த்தது, அதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு போனேன். அப்பா அவர் சொன்னார், உங்கள் அப்பாட்ட கேட்காம நீ காசு எடுத்த, எங்கள் பாக்கெட்டில் இருக்கிறாந்தா கேட்டுகிட்டே எடு அப்படின்னு சொன்னார். அந்த பழக்கம் நம்மளுக்கு இல்லை, அது அப்பா வீட்டோட போயிடுச்சு. அது என்ன கதைன்னு உங்கள்கிட்டயும் நான் சொல்கிறேன். இந்த தெரியுதுல, ஒன்றுன்னு தெரியுதுல, அது வந்து அவுகாங் ஒன் மாலு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே அந்த மாலில் தான் எல்லா ஜாமானும் கிடைக்கும். அதாவது வீட்டு ஜாமானுங்க எல்லாமே வாங்கலாம். காய்கறிலேருந்து மீனுலேருந்து பருப்பு வகைகள் எல்லாமே வாங்கலாம். என்ன நம்ம இந்தியா காய்கறி, இதை முருங்கைக்கீரை அது இது தான் கிடைக்காது, மற்றது எல்லாமே கிடைக்கும். ஸோ இதுதான் எங்கள் வட்டாரம். இப்படியே நடந்து போனால் அந்த கம்யூனிட்டி சென்டர் வந்துடும். ஸோ என்ன கதை என் வீட்டுக்கார்ட்ட பேசிட்டு போனோன்னா, சின்ன பிள்ளையில வந்து நான் வந்து ஒரு தீவிர விஜயகாந்த் ரசிகை. விஜயகாந்த் படம்னா எனக்கு உயிர். எனக்குன்னு இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்ப்போம்.
நாங்கள் 4 பேர் அக்கா தங்கச்சி, 4 பேருமே அவர் படம்னா ரொம்ப உயிர். எங்கள் அப்பாவும் பார்ப்பார், இருந்தாலும் நாங்கள் ரொம்ப தீவிர ரசிகை. அவரோட படம், அவரோட சண்டை, அந்த டான்ஸு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னு தெரியல, அவரை ரொம்ப பிடிக்கும். சிறையில் பூத்த சின்ன மலர்லாம் ஒரு 100 தடவை வேணால் பார்த்துருப்பேன்னா பார்த்துக்குங்களேன். இன்னமும் பார்த்துக்கிட்டு இருப்பேன் அந்த படத்தை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம். அப்புறம் என்ன, அந்த நேரத்தில் பூந்தோட்ட காவல்காரன், செந்தூரப்பூவே இதெல்லாம் வந்த டைம் இல்லையா? அதெல்லாம் அந்த அந்த அப்போ வந்து படம் ரிலீஸ் ஆனுச்சுன்னா கொஞ்சம் நாள் கழித்து கேசட்டில் வரும் பாருங்கள், டெக்குன்னு சொல்லுவாங்க, டெக்கில் போட்டு பார்க்குறதும்பாங்க. அந்த டிவி மட்டும் தான் நம்ம வீட்டில் இருந்தது, டெக்கு இல்லை. அப்போ அந்த கேசட்டையும் டெக்கையும் அவனுங்க வாடகைக்கு கொடுக்குறாந்தா 200 ரூபா கேட்பானுங்க. அப்போ நம்ம வந்து தெரிஞ்ச ஆள் தான் கேசட்டு கடை வச்சுருந்தாரு. அப்போது டெக்கும் அவர் தான் வாடகைக்கு விடுவார். அப்போது அவர்கிட்ட சொல்லி வச்சேன், ஏதாவது விஜயகாந்த் படம் புதுசு வந்துருச்சுன்னா எங்களுக்கு தான் மொதல் கொடுக்கணுன்னு. ஏன்னா அவங்க பிரிண்ட் போடுறது 3 4 தான் போடுவாங்க போல இருக்குது. ஸோ அது வந்தோடனே எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு தானே இருப்பாங்க, எடுத்துருவாங்க. அப்போ நாங்கள் சொல்லி, எங்கள் பெரியம்மா பையனை அங்கே ஒரு சைக்கிள் கடை பஞ்சர் போடுற கடை வச்சுருந்தாப்புல, அவர்கிட்டையும் சொல்லி வச்சுருந்தேன், அப்படி வந்துச்சுன்னா சொல்லுன்னே நம்ம எடுத்துகிட்டு வந்து பார்ப்போம்னு. அப்போ அதே மாதிரி சிறையில் பூத்த சின்ன மலர் வந்து கேசட்டு வந்துருச்சு, எல்லோரும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் சொல்லி வச்சதுனால உங்களுக்கு ஒன்று வச்சுருக்கேன், அப்போ வந்து இத்தனை மணிக்குள்ளே நீங்கள் எடுக்கலைன்னா நாங்கள் அதை வேறு ஆள்கிட்ட கொடுத்துருவோம், வாடகைக்கு விட்டுருவேன்னு சொல்லி சொன்னோடனே, ஐயையோ வந்தோடனே நம்ம பார்க்கணுமே அப்படி சொல்லிவிட்டு அப்பா சட்டையை கழட்டி போட்டிருந்தாரு. போட்டுட்டு எங்கேயோ வயலுக்கோ எங்கேயோ போயிட்டார். அப்போ அவர்கிட்ட கேட்க, ஏன்னா அப்போல்லாம் செல்ஃபோன் எதுவும் இல்லைல்ல, ஸோ அவர்கிட்ட கேட்க முடியாது. அதனால் அப்பா பாக்கெட்லேருந்து காசை திருடிட்டோம். 200 ரூபாயை திருடி எங்கள் அண்ணன்ட்ட கொடுத்து போய் எடுத்துகிட்டு வா அப்படி சொல்லிட்டோம். ஆக்சுவலி இது திருட்டுன்னு சொல்ல முடியாது, இது கேட்காம எடுத்துட்டோம். அப்புறம் அப்பா படம் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போ அப்பா வந்தார், ஏது காசு டெக்கு எடுக்க அப்படின்னாரு. உங்கள் பாக்கெட்டில் இருந்தாப்பா எடுத்தோம் அப்படின்னோடனே, கேட்காம எடுத்துட்டீங்க அப்படின்னு. நீங்கள் இல்லை, அதனால அவன் இப்படி சொன்னான், அதான் எடுத்துட்டான். சரி சரின்ட்டு இனிமேல் கேட்காம எடுக்காதீங்க அப்படின்னாங்க. இருந்தாலும் கேட்காம எடுக்கிறது திருட்டுன்னு தானே சொல்லுவாங்க. அதனால தான் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், எங்கள் அப்பா பாக்கெட்லேருந்து திருடி நாங்கள் விஜயகாந்த் படம் பார்ப்போம் அப்படின்னு பேசிட்டு போனோம். அந்த இதெல்லாம் தனி தாங்க. ஸோ வந்தாச்சு கம்யூனிட்டி. இங்கே நிறையா சாப்பாடு கடை இருக்குது. 3 வெள்ளிலேருந்து ஆரம்பிக்கும் சாப்பாடு. இது வந்து கொஞ்சம் பட்ஜெட் கம்மியான ப்ளேஸ், பட்ஜெட் கம்மியான சாப்பாடு விற்கிற இடம். பட்ஜெட் அதாவது காசு கொஞ்சம் பட்ஜெட் கம்மி, எப்படி சொல்கிறது, சாப்பாடு விலையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி. அதுக்காக தான் இந்த இந்த பில்டிங்கே கட்டுனாங்க சிசி வச்சு. அதுக்கு கீழே இந்த பட்ஜெட் கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் போடுற மாதிரி. இதான் சப்வே வாங்கியாச்சு. நான் வந்து ரேப் வாங்கினேன். உள்ளுக்கு வந்து எக்கு வச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பச்சை காய்கறியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு. என் பொண்ணு ஏதோ சிக்கன் வாங்கினா. அப்புறம் நான் வந்து மஷ்ரூம் சூப்பு, மஷ்ரூம் கார்ன் போட்ட சூப்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் தண்ணி வேணான்னு சொல்லிவிட்டு அதுக்கு பதில் 2 பிஸ்கெட் வாங்கிட்டு, தண்ணி வந்து இங்கே நான் ஆப்பிள் ஜூஸ் வாங்கிட்டேன். அவள் என்னமோ எஃப்னு ஒன்று ஏதோ வாங்கிட்டா. அப்புறம் என் வீட்டுக்காரர் ஏதோ லோ மீன் வாங்கிட்டு வந்து அவர் சாப்பிட்டாரு. அது வந்து $3 தான். அதனால் கொஞ்சமாக இருந்ததுனால ஒரு காஃபியும் 2 பாவும் வாங்கிட்டு வந்து 2 பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து நான் அதான் சொன்னேன்ல, ரேப் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி சாட்டர்டே இப்படி தான் ஈவினிங் நல்லா ஸ்மூத்தாக போணுச்சு. சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு பக்கத்துலேயே இந்தியன் மளிகை கடைன்னு சொல்லுவாங்கள்ல, ப்ரொவிஷன் ஷாப் இருந்தது. அங்கே போய் வெங்காயம்லாம் வீட்டில் இல்லை, எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வெங்காயம், கடுகு, அது இதெல்லாம். இதுதான் லோமியா. இவர் இது வாங்கினார். பார்க்கவே மங்கு சின்னதாக இருக்கிறதுனால பத்தலை. அதனால் இது பாவுன்னு சொல்லிட்டு உள்ளுக்கு சிக்கன் இருக்கும். கோப்பியோ, அதாவது வர காப்பிம்போம்ல, அது வாங்கிட்டார். ஃபேனை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஒரு 3 ஃபேனோ 4 ஃபேனோ இருக்குது இந்த மாதிரி. சாப்பிட்டுட்டு தட்டெல்லாம் கொண்டாந்து இப்படி தான் நம்ம ரிட்டர்ன் பண்ணணும். அவங்க வந்து குப்பையெல்லாம் எடுத்து கொட்டிடுவாங்க. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நடந்து போய் மளிகை கடையில் வந்து வெங்காயம்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போகிறோம். பாருங்கள், இருட்டாயிருச்சு. ஆனாலும் எவ்வளோ நல்லா அழகாக இருக்குல்ல. இதுதான் எங்கள் வட்டாரம். என்னோட பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஃபங்க்ஷன் ஹாலு மொதல் உங்கள்கிட்ட நான் காமிக்கல ஒழுங்காக. இதுதான் ஃபங்க்ஷன் ஹால். அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.